உங்கள் பேர் சொல்லி சொல்லுங்கள்.
வீரமணி, திருப்பாலைக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம்.
என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு?
பக்கத்தூருக்கார பையன் சத்யராசுங்கிற அவங்க அம்மா கவுன்சிலராக இருக்குது கருணாநிதி கலைஞர் கட்சியில். அவன் பொண்டாட்டியை வக்கீலுக்கு படிக்க வச்சுருக்கேன். எனக்கு பேசுகிறதுக்கே தெரியல. எங்களுக்கு இந்த மாதிரி வந்து அவங்க எங்கள் ஊரில் வந்து திருப்பாலக்குடியிலையும் மோர்பனையிலையும் நகையை அடவு வைங்க, வீடு வீடாக சொல்லுவா வந்த குடும்பத்தோட நகையை அடவு வைங்க, குறைஞ்ச வட்டி 50 காசு வட்டி போட்டு தர்றோம், ஏன் நீங்கள் கவர்மெண்ட் பேங்கில் 1 ரூபா வட்டிக்கு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், சரி பக்கத்து ஊருக்காரங்க தானே சொந்தக்காரவங்க யாரால ஏமாற்ற மாட்டாங்கன்னு நினச்சி நாங்கள் எல்லாருமே நகை அடவு வச்சோம். செல்வி ஃபைனான்ஸில் வந்து ஓனர் யாரும் தெரியாது, இது சத்யராசு ஓனரு தெரியும் அப்படின்னு பக்கத்து ஊருக்காரங்கன்னு நினச்சி நாங்கள் வச்சோம், நம்பிக்கையான ஆள்னு வச்சோம். எங்கள்கிட்ட நகையெல்லாம் வாங்கி அவங்க வந்து கலைஞர் கட்சியில் இருக்காங்க.
அவர் எந்த கட்சியில் இருக்கா?
எங்கிட்ட உள்ள நகையெல்லாம் வாங்கி திருப்பாலக்குடி, மோர்பனை, முள்ளிமனை எல்லாட்டையும் நகையெல்லாம் வாங்கி அவங்க நகையை விற்று அவங்க நகையை வச்சு அவங்க மூலமாக நல்லா சொத்துக நிறைய தேடிக்கிட்டா, பொண்டாட்டி அப்பா அம்மா பேருக்கு நிறைய தேடிக்கிட்டாங்க. தேடிக்கிட்டு அங்கே வட்டியும் பணமும் கொடுத்து நகையை திருப்ப போகும்போது நகை இல்லைஞ்சா வட்டியை கட்டுங்க, நகை அப்புறம் தரேன்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே வட்டியை கட்டிட்டோம். திரும்ப நகையை தாங்கன்னு கேட்குறேன், மறுபடியும் ஒரு வருஷம் செஞ்சு அதே தேதியில் வட்டியை கட்டுங்க, நகை 2 மாதம் கழிச்சு அமௌண்ட்டை கட்டிட்டு நீங்கள் நகையை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க சொந்தக்கார வீடு, அவங்க வீட்டுக்கு சொந்த ஊருக்கு வந்து நாங்களும் அக்யூஸ்டை பிடிச்சி இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் எஸ்பி ஆஃபீஸில் ஒப்படைச்சிருக்கோம். நாங்கள் நகை வச்ச பில்லை எல்லாரும் வச்சுக்கிட்டு நிற்கிறோம்.
இதுக்கு அது மேலே
கம்ப்ளைண்ட் இதுவரையும் நாங்கள் கொடுக்கல. பாதி பேர் கொடுத்துருக்கா, பாதி பேர் கொடுக்கல. எங்களுக்கு எப்படியாவது இந்த நகை கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு வழியை காட்டுங்க. நாங்கள் மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து அன்னாடு கடலுக்கு போனால் தான் எங்களுக்கு வந்து தொழில் பண்ணாதான் எங்களுக்கு சாப்பாடு. நாங்கள் அப்படி கஷ்டப்பட்டு இந்த நகையில பொம்பளை பிள்ளைகளுக்காக பண்ணுவோம். அப்போ ரெடி பண்ணி தேடி வச்சுருந்தோம். ஒரு வெளிநாடு போச்சுறதுக்கு வீடு கட்டுறதுக்கு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்குறக்காண்டி இந்த நகையை நாங்கள் அடகு வச்சோம். அவன்கிட்ட போய் குறைஞ்சாலும் ஒரு 500 பேருக்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கா, 1 கோடிக்கிட்ட நஷ்டமாகும் எங்களுக்கு நகையும் பணமும் வந்து சேர.
சமயவல்லி.
திரும்ப சொல்லுங்கள், என்ன நடந்துச்சு சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அவங்க அம்மா வந்து கவுன்சிலராக இருக்காங்க சார், கலைஞர் கட்சியில். அதனால அவங்க தான் வந்து எங்களை வந்து நகையெல்லாம் வைக்க சொன்னாங்க. 50 காசு வட்டிக்கு என் மகன்கிட்ட வைங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அவங்க பொண்டாட்டி வேற வக்கீலுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கா. நாங்கள் வேற கஷ்டப்பட்டுட்டோம். காவல்துறை வேற எங்களை வந்து நடவடிக்கை எடுக்குதுல அவங்க கட்சினால.
என்ன
அவங்க வந்து கலைஞர் கட்சி, திமுக கட்சிக்காரவங்க. காவல்துறை எங்களை ஓட ஓட விட்டு விரட்டுது. இது பறக்கும் படையை வச்சுனாலும் அவங்க தான் இப்போ உண்மையிலே கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு பறக்கும் படை எங்கெங்கே இருக்கீங்களோ அவங்க வந்து எங்களோட குறைய வந்து தீர்த்து எங்களை கண்டுபிடிச்சி தரணும்.
மீனவர்களுக்கு வந்து வருமானம்
எங்கள் சொத்துக்களை வச்சு அவங்க குடும்பத்தில்
லலிதாவே பேசுது சார். அவங்க பொண்டாட்டி இவங்களால முடியறத பாத்துக்கோங்க, என் புருஷன் எதுவும் பண்ண முடியாது, உங்களால எங்களுக்கு எதுவுமே தர முடியாது, உங்களால முடிஞ்சதை பாருங்கன்னு சொல்றாங்க.
பொறுப்பில் இருக்காது.
திமுக கட்சியில கவுன்சிலரா இருக்காரு. பொண்டாட்டியை இதை வச்சு வக்கீலுக்கு படிக்க வச்சுட்டாரு.
அவர் பேர்
அவங்க அம்மா பேர் கமலக்கனியா, அவர் பேர் சத்யராஜ். நான் திமுக கட்சி தான், நீங்கள் என்ன வேணா செய்யுங்க, என்ன ஒன்றுமே நீங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆளுங்கட்சி தான், நீ என்ன எங்கே எங்கே போ, உன்னால எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. பைசாவும் தர முடியாது, எதுவுமே உங்களுக்கு நகையே உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்கிறாரு.
தெரியாதுன்னு சொல்லி திமுக கட்சினால இவ்வளவு நகையை வந்து எங்களுக்கு கண்டுபிடிச்சு தராங்க.
சொல்றாரு, எங்களால உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது.
அவங்க விட்டு அதிகாரம் செய்யறத போய் செஞ்சுக்க, நான் ஆளுங்கட்சியில இருக்கேன் அப்படின்னு
போன்ல பேசுனதே அதான், உங்களால செய்யறது
அதுன்னு சொல்கிறாங்களேன்னு வச்சேன். அதுக்கு பெருமதியான நகையை 3.5 பவுன் நகையை வந்து வெறும் 60,000க்கு வச்சேன். இப்படி மூணு எங்கேயும் இல்லை, நம்ம தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. திருச்சியில் படித்து 20 பவுன் இருக்கு நமக்கு. கழுத்துல போகிற
அந்த காலி வேலை வருவேன், வீட்டு வாசல் அந்த காலி வேலை வருவேன், பூரா அம்புட்டு நகையும் திருப்பி வை, திருப்பி.